ஸ்ரீராம ஜெயம். எல்லாருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் thaipoosam Thiruvizha நிகழ்ச்சியோடைய இறுதி பகுதிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். முருகப்பெருமானை அற்புதமாய் கொண்டாடும் இந்த தைப்பூசம் திருவிழால மறுபடியும் உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல் பகுதியில நம்ம திருப்புகழ் கேட்டோம். இந்த பகுதியில குழந்தைகளுடைய பெர்ஃபார்மன்சஸ் தான் கேட்க போறோம். முதல்ல நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான கார்த்திக் அண்ட் கீர்த்தி அழகான பழனிமலை ஆண்டவா பாட்டு பாட போறா. எல்லாரும் இப்ப அதை கேட்டு ரசிக்கலாம்.
Vanakkam. On the occasion of Thaipusam, we are going to sing a song Azhagana Palanimalai for Lord Muruga.
Ragam Brindavani, Talam Ekatalam.
அழகான பழனிமலை ஆண்டவா, அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வலிமை நாதனே வாவடி வேலனே, வலிமை நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வெள்ளி திருநீரம் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே,
வெள்ளி மயிலேறி வேலன் வரும் வரை நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநீரம் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வரும் வரை நெஞ்சம் காணுமே.
எனையாளும் ஆண்டவனே வேலவா.
என்னையாளும் ஆண்டவனே வேலவா,
ஏறும் முனைப்பாடு அருவாயையா,
ஏறும் முனைப்பாடு அருவாயையா. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
உன்னை
நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்ந்த கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய், தீயதெல்லாம் உடன் தீர்ந்த கருகிட திருவருள் புரிவாய்.
என்னை
அன்று வேறில்லை தெய்வம் கண்டதையா, என்னை அன்று வேறில்லை கண்டதையாய்.
தெய்வம்
உலகாளும் ஆண்டவனே நீதானையா, உலகாளும் ஆண்டவனே நீதானையா. முருகா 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 முருகா. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளி திருநிறம் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே,
வெள்ளி மயிலேறி
வேலன் வரும் வரை நெஞ்சம் காணுமே. வெள்ளி திருநிறம் வெற்றி வடிவேலும் உள்ளத்தில் தோன்றுமே, வெள்ளி மயிலேறி வேலன் வரும் வரை நெஞ்சம் காணுமே. அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
வெற்றி வேல்
முருகனுக்கு ஹரஹரோஹரா. நன்றி.
Thank you very much, Karthik, Keerthi and their parents for presenting such a beautiful song on this Thaipusam day. As usual, ரொம்ப விசேஷமாக அற்புதமாக இருந்தது. அந்த முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் குழந்தைகள் ரெண்டு பேரோடையும் எப்பயுமே இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இது தொடர்ந்து சிருஷ்டியுடைய முருகப்பாடலை தான் நம்ம எல்லாரும் இப்போ கேட்க போகிறோம். நம்ம எல்லாரும் இப்போ அதை கேட்டு ரசிக்கலாம்.
தோடுடைய செவியன் தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்திட அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே அருள் செய்த பெம்மானிவனன்றே. ஏ.
Thank you very much Shrishti. உன்னுடைய இந்த முருகப்பெருமான் பாடலும் ரொம்ப அழகாக ஒவ்வொரு வார்த்தை உச்சரிப்பும் ரொம்ப விசேஷமாக இருந்தது. Thank you very much to Shrishti and her parents also for this song. குழந்தை கூட முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருள் அனுகிரகம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கணும்னு நாங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். வியூவர்ஸ் அண்ட் ஆடியன்ஸ், தைப்பூசம் திருவிழாவுடைய இந்த பகுதியும் நீங்கள் எல்லாருமே நன்னா ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முதல் பகுதியில் கேட்ட திருப்புகழ், இந்த பகுதியில் குழந்தைகளுடைய பெர்ஃபார்மன்சஸ் எல்லாமே நன்னா இருந்தது. நீங்கள் எல்லாரும் இதை நன்னா ரசிச்சிருப்பீள் அப்படின்னு நினைக்கிறேன். தைப்பூசம் மட்டும் இல்லை, வருஷத்தில் இருக்கிற எல்லா நாளும் நம்ம எல்லாரும் அந்த முருகப்பெருமான மனசார பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அவர் நம்ம எல்லாரோடையும் இருந்து அருள் அனுகிரகம் செஞ்சுட்டே இருக்கணும், நம்ம எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னு. இதே மாதிரி உங்கள் Katha Viruksha சேனலில் இன்னும் நிறைய நல்ல நிகழ்ச்சிகள் வந்துட்டே இருக்கு. கண்டிப்பாக எல்லாரும் தொடர்ந்து அதெல்லாமும் பாருங்கோ. எங்கள் நிகழ்ச்சிகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதுக்கான ஃபீட்பேக்கையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கோ. மீண்டும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.